நம்ம உடம்புக்கு வெளியில் இருக்கிற இதயம். இப்போ இந்த இங்கே வந்து ரத்தத்தை பம்ப் பண்ணி ஃபுல்லாக அனுப்பக்கூடிய செயலை செய்யும். இதில் நின்றுட்டு இதில் இருந்துச்சுன்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்க நோயெல்லாம் போயிடும். இதில் வந்து என்ன மூலிகை இருக்குன்னு சொன்னால் நத்திங் பட் நம்ம கையில் கிடைக்கிறது தான்.
ம் ம்
கையில் கிடைக்கிறது. இப்போ எங்களுடைய நோக்கம் என்னென்னு கேட்டீங்கன்னு சொன்னால் எப்படியாச்சும் நோயை குணப்படுத்தணும், நம்ம நம்பி வந்துட்டாங்க. இப்போ சர்க்கரை வியாதினால் உடல் உறுப்புகள் பாதிப்பு இருக்குது என்பதை விட அதனால் சாப்பிட்ற மெடிசனுடைய சைடு எஃபெக்ட் தான் ரொம்ப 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 அதிகம். நீங்கள் போய் இந்த ரேஷன் கடையில் வாங்கி அரிசி சாப்பிடுங்க சரியா போயின்னு சொல்லிட்டு இது ஆமாம், உடம்பே ஃபுல்லாக வைப்ரேட் ஆகி இப்போ பிளட் சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும்.
அப்படி உடம்பு யோகம் யூடியூப் சேனல் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நான் நெய்வேலி பொன் அண்ணாதுரை சார் கூட தான் இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயால் வந்து நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த சர்க்கரை நோயை வந்து கண்டுக்காமல் விட்டால் அதனால் என்னென்ன உறுப்புகள் பாதிக்கும் அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம கேட்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். ஆ ரொம்ப நல்லா இருக்கேன்.
Okay sir. Sir, நான் மக்கள்கிட்ட பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ஆ ஆமாம்.
டயாபெட்டிக்கை வந்து என்னென்ன உறுப்புகள் பாதிக்கும் கண்டுக்காமல் விட்டால்?
இப்போ அந்த சர்க்கரை நோய் வர்றதுனால, அதாவது சர்க்கரையுடைய அளவு இரத்தத்தில் அதிகமாக இருத்தல், நிராகரிக்கப்பட்ட சர்க்கரை சத்து யூரினில் வெளியே வெளியேறது, இதுதான் சர்க்கரை வியாதின்னு சொல்கிறோம்.
ம் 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 ம்
அது வந்து வியாதி என்பதே கிடையாது. இது வந்து குறைபாடு என்று சொல்லலாம், குறைபாடு சொல்லலாம்.
ம் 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 ம்
அப்போ வந்து இந்த ஏன் வந்து சர்க்கரை வியாதின்னு நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டோம்.
ம்
சர்க்கரை வியாதி எது ஆகுதுனாக்கா அவங்க சாப்பிட்ற உணவு முறை தான் ஒன்று.
ம்
ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த காலத்தில் சர்க்கரை வியாதி என்பதே கிடையாது. ஒரு பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் பெரிய செல்வந்தர்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய நோய் வந்து இப்போ எல்லாருக்கும் வந்துடுச்சு.
அது பணக்கார நோயின்னு சொல்லுவோம்.
பணக்கார நோய் சொன்னாங்க அந்த காலத்தில், நம்ம சின்ன பிள்ளையா இருக்கலாம், நான் சின்ன பிள்ளையா இருக்கலாம்.
ம்
இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் வருதுன்னு சொன்னால் இது என்ன காரணம் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இதில் வந்து உணவு முறை தான் மிக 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 முக்கியமானது.
ம் ம் ம்
அந்த உணவு முறையை வந்து இப்போ நம்ம சாப்பிட்ற அரிசியில் வந்து அரிசி தான்.
ம்
அந்த அரிசி நான் இன்னும் சொல்ல சொல்லுவேன், நீங்கள் போய் இந்த ரேஷன் கடையில் வாங்கி அரிசி சாப்பிடுங்க சரியா போயின்னு சொல்லிட்டு இது ஆமாம்.
அப்படி
இப்போ தீட்டிடுறாங்களே, அரிசியை தீட்டிடுறாங்களே, தீட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற மினரல்ஸு, அதில் இருக்கிற கால்சியம், மெக்னீசியம், மேங்கனீஸு போன்றவைகளெல்லாம் நீக்கிட்டு தானே ஒயிட் ரைஸை கொண்டாந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ம் ம்
வெள்ளை, அதான் அரிசி வந்து சோறு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கணும், பொழு பொழுன்னு இருக்கணும்.
ம் ம்
அப்போ தான் நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு சாப்பாடு இங்கே டின்னர் ரெடி பண்ண, லஞ்சில் டின்னர் ரெடி பண்ணுறோம், அது சாதம் வந்து பொழு பொழுன்னு வெள்ளையாக இருந்தால் தான் நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு மைண்ட் செட் பண்ணிட்டோம். ரொம்ப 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 தப்பு.
ம்
இப்போ இயற்கையான அரிசியை சாப்பிடாதனால தான் அது வருது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேஷண்ட்டை நான் வந்து ஒரு ஆராய்ச்சியே பண்ணிட்டேன், எப்படி முதல்ல வந்துச்சு அப்படின்னு கேட்குறப்ப போனாங்க, டெஸ்ட் பண்ணாங்க, சர்க்கரையினுடைய அளவை பார்த்தாங்க, கொஞ்சோண்டு கூட இருந்துச்சு, கொஞ்சம் கூட இருந்துச்சு.
ம்
கூட இருந்தவொடனே நான் வந்து உடனே மாத்திரை சாப்பிடணும்னு சொன்னாங்க. இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, இப்போ இந்த காய்ச்சல் இருக்க ஃபீவர் வருது, கோல்டு வருது, மாத்திரை சாப்பிட்டா மூணு நாள் சரியாக போகுது இல்லையா, அது மாதிரி சரியாக போகணும்னு நினச்சிக்கிட்டு மாத்திரை சாப்பிட்டவங்க வாழ்க்கையெல்லாம் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்போ சர்க்கரை வியாதினால் உடல் உறுப்புகள் பாதிப்பு இருக்குது என்பதை விட அதனால் சாப்பிட்ற மெடிசனுடைய சைடு எஃபெக்ட் தான் ரொம்ப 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 அதிகம்.
நிச்சயம்.
ஓகேவா? கிரானிக்காக அவங்க சாப்பிட்டுட்டே இருக்காங்க.
ம்.
அப்போ வந்து இந்த தேவையற்ற வந்து இந்த தேவையற்ற மெடிசனை, தேவையற்ற மெடிசன்ஸ், டாக்ஸின்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணுறது நம்முடைய லிவர் தான், கல்லீரல் தான். அதை டீடாக்சிஃபிகேஷன் பண்ணணும். அதை வந்து அதை வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த நச்சுக்களை வந்து வெளியே எடுத்துடணும். அது அது பண்ணுது, லிவர் பண்ணுது.
ம்.
இதை விட்டால் கிட்னி தான் அதை அதை பிரித்து அனுப்பணும்.
ம்.
அப்போ கிட்னி ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, லிவர் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
ம். ம். ம்.
அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த சர்க்கரை நோயாளியுடைய ரொம்ப கம்ப்ளைண்ட் பார்த்தா கண்ணு மங்கலாக தெரியுது, யாரோ வர்ற மாதிரி தெரியுது, கண்ணு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ம். ம்.
ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கையில் இங்கே எல்லாம் மத மதப்பு வந்துச்சு, காலில் வந்து மத மதப்பு, அதாவது நம்னஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படியே மிதக்கிற மாதிரி தெரியும்.
ம். ம்.
அடுத்து ப்ரீக்கிங் சென்சேஷன், அதாவது குத்துற வலி, ஸ்டிச்சிங் பெயின், அது மாதிரி வலி இருக்கும்.
ம். ம்.
ரொம்ப காலையெல்லாம் நிறைய வலி இருக்குது, விரலில் வலி இருக்குது, மெல்ல விரலில் மதி மதப்பு இருக்குது, அங்கே இதே போகாத மாதிரி, அது சத்தே கிடைக்காத மாதிரி இருக்குது. இப்படிலாம் வந்து நிறைய வந்து அதனுடைய பாதிப்புகள் வந்து வருது.
ம். ம்.
இதில் மெயினாக என்ன காரணம் மெயினாக என்ன காரணம் சொன்னால், முதன்மை காரணம்னு கேட்டு சொன்னால் இரத்த ஓட்டம் குறைவாக இருக்கும்.
ம். இருக்கு.
கண்ணுக்கு போகிற ரத்த ஓட்டம் குறைவு இருக்குது, இங்கே போகிற ரத்த ஓட்டம் குறைவாக இருக்குது, அதனால முடி கொட்டுது.
ம்.
கண்ணுக்கு போகிற ரத்த ஓட்டம் அதனால அதுக்கு வந்து சரியாக பார்வை தெரியலை.
ம்.
ஓகேவா? அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இங்கே ரத்த ஓட்டம் கம்மி இருக்குது, காலுக்கு வந்து இப்போ இங்கேருந்து ரத்தத்தை பம்ப் பண்ணி அங்கே அனுப்பணும் இல்லையா, லெங்த்தாக இருக்குல்ல, காலில் வந்து ரத்தம் சரியாக போகலை, அப்போ நம்னஸ் வருது.
ம். ம்.
இது ஏன் ரத்தம் போகலை, ஏன் ரத்தம் இங்கே போக மாட்டேங்குது அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா. இயற்கையாகவே இந்த சர்க்கரை நோயாளிகள், சர்க்கரை அதிகமாக மிகையாக உள்ளவர்களுக்கு, சர்க்கரை நோய் என்று சொல்வதே எனக்கு சர்க்கரையினுடைய அளவு மிகையாக உள்ளவர்களுக்கு இயற்கையாகவே இரத்த குழாய்கள் வந்து சுருங்கிடும்.
ம். ஓ! ஓகே.
அவங்க சாப்பிட்ற மெடிசனாலே இயற்கையாகவே சுருங்கிடும். அந்த மீழ்ச்சி தன்மை, சுருங்கி விரிகிற தன்மையும் குறைந்து விடும்.
ம்.
அப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இப்போ ஒவ்வொரு செல்களுக்கும் அந்த சத்து தேவை, கார்போஹைட்ரேட்டோ நம்ம சாப்பிட்ற மற்ற மினரல்ஸ் விட்டமின்ஸ் எல்லாமே தேவை. அது கிடைக்கல அப்படின்னு சொல்கிறது தான் என்னது அந்த வலியும் வேதனையும். அங்கே ரத்த ஓட்டம் போகலை அப்படிங்கிறது தான் மத மதப்பு, அங்கே ரத்த ஓட்டம் போகலை அப்படிங்கிறது தான் ஸ்டிச்சிங் பெயின்.
ம். ம்.
அப்போ அந்த செல்களெல்லாம் கா என்ன பண்ணுது, பெயினை சொல்லிவிட்டு எனக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேட்குது. அதுதான் அந்த பெயின். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிற உத்திகளை நீங்கள் கையாள வேண்டும்.
நிச்சயம், நிச்சயம்.
அது இயற்கையாக நான் ரெண்டு மூணு எக்ஸசைஸ் வந்து நான் சொல்லித்தரேன், அந்த எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த மிஷினரிஸ் இருக்குது, அந்த மிஷினை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கலாம்.
ஓகே.
அடுத்து நம்ம டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து சில இதெல்லாம் இருக்குது. அதை நம்ம முடிஞ்சால் அதை கூட நம்ம டெமோ பண்ணி காட்டுவோம். ஸோ இதை பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து அந்த இதுலேருந்து நீங்கள் வந்து வந்துடலாம். இப்போ சர்க்கரை நோயாளியை வந்து சர்க்கரை சர்க்கரை மிகையாக உள்ளவர்களை நம்ம வந்து என்ன பண்ணணும், டீடாக்ஸே பண்ணணும். அந்த ரத்தத்தை சுத்தப்படுத்தணும். அது சுத்தப்படுத்துகிற டெக்னிக் வந்து இருக்குது. அதை நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம டெமோவில் பார்த்துக்குருவோம்.
ம். ஓகே.
அதை பார்த்துட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா சரியாக போயிடும். இன்னும் வந்து இன்னும் வந்துட்டு நான் வந்து உங்களுக்கு வேணா அதை காட்டுறேன், நான் போயில உங்களுக்கு காட்டுறேன்.
ம். ம்.
ஒருத்தர் வர்றாங்க, வந்தோடனே அவங்களுக்கு வந்து சர்க்கரை வந்து ஒரு இரநூத்தி நாற்பது முந்நூற்றி இருபது இருக்குது. ஃபாஸ்டிங் இரநூத்தி நாற்பது முந்நூற்றி இருபது இருக்குது. இருபது சிட்டிங் இருபது சிட்டிங் நீரில் பண்ணுறேன்.
ம்.
பண்ணிவிட்டு உணவு முறை எழுதி கொடுத்துட்டேன். எழுதி கொடுத்த உடனே இருபது சிட்டிங் இருபது சிட்டிங்னா பத்து சிட்டிங் தொடர்ச்சியாக பண்ணேன். ஒரு நாள் விட்டு பத்து சிட்டிங் முப்பது நாள் கழித்து நீங்கள் போயிட்டு டெஸ்ட் எடுத்தால் நார்மல் வந்துருச்சு.
ஓ! Super sir. ம்.
நார்மல் வந்துருச்சு. பயங்கர சந்தோஷம் உங்களுக்கு, எனக்கு சந்தோஷம்.
ம். ம். ம்.
சரின்ட்டு அந்த சிம்டம்ஸ் எல்லாமே கிளியர், நார்மல் வந்துருச்சு. இப்போ அவர் ஹஸ்பண்டுக்கு அந்த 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 உங்கள் மேடம் உங்க அந்த மேடத்தினுடைய ஹஸ்பண்டு வந்து அவருக்கு பிரச்சனை சொல்லி ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தார்.
ம்.
அப்போ நான் கேட்டேன், எங்கள் ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் உங்களுடைய துணைவியாருக்கு வந்துட்டு இங்கே எடுத்தீங்களே, டெஸ்ட் எடுத்தீங்களே, நல்ல நார்மல்னு சொன்னீங்களே, இப்போ எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க சார், பிரச்சனை இல்லை சார் அவங்க சொன்னாங்க.
ம். ம். ம்.
அப்போ வந்து திருப்பி நான் என்ன சொன்னேன், ஏங்க நல்லா இருக்காங்க ரைட்டு, அதை பற்றி எனக்கு வந்து இருக்கிறத விட ப்ரூவ் பண்ணணும். நீங்கள் போய்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ப்ளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி திருப்பி ப்ளட் டெஸ்ட் எடுத்து சொன்னேன்.
ம். ம்.
அதுலேயும் நார்மல்,
Super sir. அருமை.
அதுலேயும் நார்மல்.
ம். ம்.
அப்போ வந்து அப்போ வந்து என்ன பண்ணணும், நீங்கள் வந்து உணவு முறையை மாற்றணும், வாழ்வு முறையை மாற்றணும், ப்ளஸ் வந்து முறையாக நல்லா தரம் நல்லா அக்குபஞ்சர் படித்து அக்குபஞ்சர் நிபுணர்கிட்ட அதுக்கு வந்து நாடி பிடிச்சி பார்த்து அந்த புள்ளியை தேர்ந்தெடுத்து போடுறப்ப உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். சர்க்கரை வியாதி வாழ்நாள் வரைக்கும் வந்துச்சுன்னா அவ்வளோதான், ஒன்ஸ் வந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறத உடைச்சிட்டோம்ல உடைச்சிட்டோம்ல. இன்றைக்கி வந்து நான் சந்தோஷமாக இருக்கேன். நான் உங்களுக்கு பேப்பர் வேணால் கொடுக்குறேன்னா அதை நீங்கள் கூட இதில் இருந்து இணைச்சி போடுங்க.
ம். ம்.
அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது.
நல்ல ரிசல்ட்.
இப்போ இந்த ப்ரிக்கிங் சென்சேஷன் அதெல்லாம் வருது இல்லையா, அவங்கள எப்படி நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபீல்டில் போயிட்டு பார்க்கலாமா?
ம். ம். பார்க்கலாம் சார்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
வாங்க பார்த்துடலாம். சொல்லுங்கள் சார், இந்த மிஷின் என்ன பர்பஸ்?
ஆ இது வந்து பிளட் சர்க்குலேட்டரி மசாஜர்னு பேர்.
ம்.
அதாவது பிளட் சர்க்குலேட்டரி மசாஜர் அப்படின்னு சொன்னால் ரத்தத்தை வந்து சர்க்குலே சுழற்சி செய்கிற ஒரு கருவி.
ம். ம். ஓகே சார்.
ஓகேவா? இது என்ன பண்ண சொன்னால், இது வந்து இதில் ஏறி நிற்கிறப்ப வந்து இந்த பிளட்டை வந்து பம்ப் பண்ணி பிரெயினுக்கு அனுப்பும். இப்போ பிளட்டு போகாததுனால தானே பிரெயினில் சோர்வு வருது, அவங்களுக்கு கண்ணில் வந்து பார்வை கம்மி இருக்குது, முகமெல்லாம் கருப்படிக்குது.
ஆ.
ஓகேவா? இதெல்லாம் வந்து இப்போ ரத்தம் போகாததுனால காரணம். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பாருங்கள், இதில் ஏறி நின்றுட்டு இதை வந்து ஆன் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து இது ஃபுல்லாக வைப்ரேட் பண்ணுது.
ம்
ஃபுல்லாக வைப்ரேட் பண்ணி இந்த பம்ப், இந்த ரத்த ஓட்டம் வந்து பார்த்திங்கன்னா கிளாக் வைஸ் அப்படியே பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி மேலே பிரெயின் எழுதி கொண்டு வரும்.
ம்
அப்போ இங்கே கண்ணுக்கு நல்லா ரத்தம் போகுது, தலைக்கு நல்லா ரத்தம் போகுது, எல்லா உறுப்புகளுக்கும் ரத்தம் போகுது. அப்போ ரத்தம் போனோன்னா பார்த்தீங்கன்னா எல்லா செல்லுகளுக்கும் ஒரே சந்தோஷம், நல்லா ச கிடைக்குது, ரத்தம் கிடைக்குது, அதில் ஃபுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அப்போ வந்து எல்லா செல்லுகளும் வந்து புதுப்பிக்கப்படும், அதுக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும். ஸோ இது மாதிரி இதில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து டென் மினிட்ஸ் வைக்க நிற்க வைக்க சொல்லணும், நிற்க நிற்க வைப்போம் அந்த பேஷண்ட்.
தினமும்.
ஆமாம் ஆமாம் வர்றவங்களுக்கு இங்கே வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் நிற்க வைப்போம்.
ஓகே.
அப்போ பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி இங்கே போகும். நீங்கள் தலையில் தொட்டு பாருங்களேன், இங்கே பாருங்கள் வைப்ரேஷன் ஆகும்.
ஆமாம் சார்,
வைப்ரேஷன் இங்கேயோட வைப்ரேஷனை பாருங்கள், எல்லாம் ஆ உடம்பே ஃபுல்லாக வைப்ரேட் ஆகி இப்போ பிளட் சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும்.
உடம்பே வைப்ரேட்.
ஸோ இது ஒரு மிஷின் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். இது வந்து இது மாதிரி பயன்படுத்திக்கலாம்.
நாங்கள் ஒரு தடவை ஏறி நிற்க சார்.
ஆ இந்த ஏற்றுங்க. ம் பயப்படக்கூடாது, புதுசாக வைப்ரேட்னா பயப்படக்கூடாது. ஓகேவா? ஆ ஆ எப்படி இருக்கு?
அப்படியே ஒரு கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கு.
வெறும் மேலே இருக்கு. ஆமாம்
செம்மையாக இருக்கு.
ஓகே. ம் இதை நிற்க வைக்கையில் என்ன பண்ணணும்னு சொன்னால் பேஷண்ட்டுக்கு வந்து முதல்ல சொல்லிடணும்.
Super sir.
இது இருக்கையில் உங்களுக்கு பிளட்டை வந்து நல்லா அழுத்தம் அழுத்தம் கொடுத்து நிறைய பம்ப் பண்ணி பிரெயினுக்கு ரத்தம் போகும், நீங்கள் வந்து பயப்படக்கூடாது, கொஞ்சம் வைப்ரேஷன் தான் இருக்குன்னு சொல்லிடணும். மோரோவர் வந்து கால் பாதத்தில் இருக்கு இல்லையா, கால் பாதத்தில் வந்து நிறையா இன்றைக்கி வந்து சூஜோ அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது.
ம் ம்
காது பாதத்தில் சூஜோ அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த பாத குஜா அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த புள்ளிகளை எல்லாமே இங்கே வைப்ரேட் பண்ணி விட்ருவோம்.
ஆ சூப்பர்.
ஒன்றுமே இல்லை, நம்ம கையில் பண்ண வேண்டியது பண்ணி விட்டுருது.
அதான் மிஷின்லேயே.
ஸோ அது மாதிரி இருக்கிறதெல்லாம் இது வந்து ஒரு நல்ல திருவை கொடுக்கக்கூடிய மிஷினு.
ம்
அடுத்து வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இங்கே இது வந்து இது வந்து ஃபுட் மஜாஜர்னு பேர்.
ம் இது ஆ
ஃபுட் மஜாஜர். இதை காலை வந்து நம்ம உள்ளே வச்சிட்டோம்னா இங்கேருந்து ஃபுல்லாக இதுலேருந்து இது வரைக்கும் அப்படியே பிடிச்சி விடும், வைப்ரேட் பண்ணும், மஜாஜ் பண்ணிவிடும்.
மசாஜ் பண்ணுற மாதிரி. ஓகே ஓகே.
மஜாஜ் பண்ணுறப்ப இங்கே வந்து காப் மசில்ஸ் இருக்குது. இந்த காப் மசில்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து பெரிபரல் ஹார்ட்னு பேர். இப்போ அதாவது பெரிபரல் ஹார்ட்னா அதாவது வெளி நம்ம உடம்புக்கு வெளியில் இருக்கிற இதயம். இப்போ இந்த இங்கே வந்து ரத்தத்தை பம்ப் பண்ணி ஃபுல்லாக அனுப்பக்கூடிய செயலை செய்யும். இதில் நின்றுட்டு இதில் இருந்துச்சுன்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்க நோயெல்லாம் போயிடும். ஸோ இதில் நின்றுட்டு இதில் என்ன பண்ணுறப்ப ரத்த ரத்தத்தை பம்ப் பண்ணி பிரெயின் வரைக்கும் இதை அனுப்பும்.
ம் ஓகே.
இது இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காலை வந்து பிடிச்சி அமுக்கி விடும்.
ம் ம்
அந்த காலத்தில் வந்து பேர பிள்ளைகளை காலை அமுக்கி விட சொல்லுவாங்க இல்லையா, அதே தேவையில்லை. இதில் மிஷினில் இருந்தாலே நல்லா அமுக்கி விடும்.
Okay okay sir, super.
ம் அது மாதிரி இந்த மிஷினும் வந்து பயன்படுத்திக்கிறோம். ஸோ அடுத்து வந்து நம்ம இந்த எப்படி வந்து டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு சம் இயற்கை மூலிகைகளை போட்டு கால் அதில் வச்சிட்டோம்னா அந்த டீடாக்ஸிஃபை பண்ணிடும்.
ம்
அது எப்படின்னு நான் உங்களுக்கு டெமோ பண்ணி காட்டுறேன்.
ஓகே.
இப்போ இதில் வந்து இந்த டாக்ஸின்ஸை, தேவையில்லாத டாக்ஸின்ஸ் வந்து ரத்த நம்ம ரத்தத்தில் பிளட்டில் வந்து போய்கிட்டே இருக்கும், நச்சு பொருட்கள்.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
இந்த நச்சு பொருட்கள் என்னன்னா ஆக்சிஜனை உள்வாங்கிறதுல தடை செய்யும்.
ம்
ஓகே, அதை வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, அது ஆக்சிஜனை வந்து நம்ம ரத்தம் ரத்த சிவப்பணுக்கள் ரத்தம் வந்து உள்வாங்குவதனால தான் இந்த நம்முடைய மெட்டபாலிசம் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம உணவுப் பொருட்களை உறிஞ்சுதல், விட்டமின்ஸ் மினரல் உறிஞ்சுதல்லாம் ஒழுங்காக நடக்கும். அந்த ஆர்பிசி தான் எல்லாத்தையும் கேரி பண்ணிவிட்டு அங்கே கொண்டு டெலிவரி பண்ணுறது.
ம் ம்.
அப்போ அந்த அந்த டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஆர்பிசி வந்து இரத்த சிவப்பணுக்களை நல்லா இயங்க வைப்பதற்கு இந்த டெக்னிக் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை இருக்குது.
ஓகே.
இதில் மூலிகை இருக்குது.
மூலிகைகளா? ஆ, ஓகே.
அந்த மூலிகையில் காலத்துக்கு வைங்க சார். இது வந்து நம்ம நல்லா உள்ளே வச்சுருங்க. கணுக்கால் வர்ற வரைக்கும் டிப் பண்ணுற மாதிரி இதை வச்சுக்கணும். வச்சுட்டோம்னு சொன்னால் இதில் வந்து என்ன மூலிகை இருக்குன்னு சொன்னால் நத்திங் பட் நம்ம கையில் கிடைக்கிறது தான்.
ம் ம்.
கையில் கிடைக்கிறது வேப்பிலை தெரியுமா? வேப்பிலை, இந்த வேப்பிலையினுடைய பவுட்ரு, வேப்பிலையை ட்ரை இது மாதிரி உலர வச்சு அதை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அது இல்லாமல் அந்த இதுக்குமே க கசக்குமே காய், அது பேர் என்ன, சமையலுக்கு பயன்படுத்தும்ல, ஆ சுண்டக்கு இன்னொரு காய் நீளமாக இருக்கும்ல, ம் ஆ பாவக்காய்.
சுண்டக்காய், பாவக்காய். பாவக்காய்.
பாவக்காய் வந்து ட்ரை பொடி பண்ணி இது பாவக்காய் பொடியும் இந்த பொடி தான் இதில் இருக்குது.
Okay okay.
So இதை வைக்கிறதுனால நம்ம உடம்புல உள்ள அத்தனை டாக்ஸின்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடும். இப்போ எல்லா ரத்தமும் இங்கே வந்து தான் திருப்பி ரிட்டர்ன் போக போகுது. இப்போ வந்த உடனே என்ன பண்ணுறாங்க, இந்த தண்ணி அந்த டாக்ஸின்லாம் பிடிச்சி இழுத்துரும்.
ஆ ஆ.
இழுத்துட்டு இங்கே பார்த்தீங்களா கலரை மாதிரி இருக்குது பாருங்கள். அப்போ வந்து டாக்ஸின்ஸ்லாம் ஃபுல்லாக பிடிச்சி இழுத்துட்டு அந்த ரத்தத்தை சுத்தப்படுத்திடும். அப்போ ஒரு ஆரோக்கியம் மேம்படும்.
Okay okay.
So இப்போ இந்த டெக்னிக் நம்ம பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே படலாம். ரத்தத்தில் வந்து கெட்ட கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்கா, கிளியர்.
ம்
நல்ல கொழுப்பு குறைவாக இருக்கா, அப்போ கெட்ட கொழுப்பு எடுத்தாலே நல்ல கொழுப்பு அதிகரிக்கும். ட்ரைகிளிசரைட்ஸு அது கெட்ட கொழுப்பு. அதாவது கொழுப்பில் வந்து என்ன சொல்கிறோம், H D L, L D L, triglycerides, high density lipoprotein, low density lipoprotein, triglycerides. இந்த ஹை டென்சிட்டி லிபோபுரோட்டீன் அடர்மிகு கொழுப்புகள் வந்து நல்லதை பண்ணக்கூடியது. லோ டென்சிட்டி லிபோபுரோட்டீன் இருக்கு இல்லையா, அது அடர் குறைவான கொழுப்பு, அது வந்து கெட்டத்தை ஏற்படுத்தும், அடைப்புகளை ஏற்படுத்தும், தடையை ஏற்படுத்தும், அதை பிடிச்சி இழுத்துரும்.
ம்.
அது மாதிரி ட்ரைகிளிசரைட்ஸ் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து கெட்ட கொழுப்பு, அதையும் பிடிச்சி இதை வந்து இழுத்துட்டு வந்துடும்.
இருக்கு.
அது மாதிரி தேவையில்லாத கார்போஹைட்ரேட்டு, மாவுச்சத்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் கொண்டு வந்துடும், டாக்ஸின்ஸ் எல்லாம் கொண்டு வந்துடும். இந்த டெக்னிக்கை நாங்கள் பயன்படுத்தி வரவங்களுக்கெல்லாம் இந்த டெக்னிக்கை பயன்படுத்திடுறோம்.
ஓகே சார்.
பயன்படுத்தி நம்ம வந்துட்டு அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணுறோம், பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணுறோம், ப்ளஸ் பிளட்டில் இருக்க டாக்ஸின்ஸ் ரிமூவ் பண்ணிடுறோம். இங்கே வந்து ரத்த ஓட்டத்தை அதிகரித்து பம்ப் பண்ணி மேலே அனுப்புகிறோம். இவ்வளோ வேலையும் செய்கிறதுனால இங்கே வந்தால் ஒரு முழு ஆரோக்கியத்தோடு தான் போவாங்க. இப்போ எங்களுடைய நோக்கம் என்னென்னு கேட்டீங்கன்னு சொன்னால், எப்படியாச்சும் நோயை குணப்படுத்தணும்.
நிச்சயமா குணப்படுத்தும்.
நம்ம நம்பி வந்துட்டாங்க, அவங்களுக்கு எந்த வழியில் பயன்படுத்தணுமோ, நீங்கள் அக்குபஞ்சர் செய்வீங்களா, அக்குபஞ்சர் செய்வீங்களா, வர்மா வர்மா பண்ணுவீங்களா, இல்லை எக்ஸசைஸ் சொல்லிக் கொடுப்பீங்களா, அதை பற்றி அதை பற்றி நாங்கள் முடிவு பண்ணி ஏதாச்சும் அவங்களுக்கு தீர்வு கொடுக்குற அளவுக்கு பண்ணி அவங்களுக்கு ஆரோக்கியம் கொடுப்போம்.
ம் ம் ம்.
அதான் எங்களுடைய பிரதான நோக்கம். நண்பர்களே, யோகம் சேனல் நேயர்களே, இது மாதிரி ஒரு சர்க்கரை மிகை நிலை உள்ள நோயாளிகளை வந்து காப்பதற்கு இது மாதிரியான வித்த விதியமா இது மாதிரியான இயற்கை வைத்தியங்களை செஞ்சு அவங்களுக்கு முழு ஆரோக்கியம் கொடு கொடுப்பது எங்களுடைய பிரதான நோக்கம். அதனால் இந்த காணொலியை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலியை வந்து மற்றவர்களுக்கும், நண்பர்களுக்கும், நேயர்களுக்கும், தோழர்களுக்கும், நோயாளிகளுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.
வேறு ஏதாவது உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, இல்லை வேறு ஏதாவது சார்ட்ட பேசணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, கீழே டிஸ்பிளே நம்பர் ஓடிட்டு அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவு வந்து உங்களை பார்க்குறதுக்கு பாஷா. நன்றி சார்.
நன்றி.